நாம்வே என்று சொன்னுடன் அல்லாவுக்கு எல்லா பகன் இரவு நேரம் எப்படி சொல்லி எங்களை கண்டுபிடிக்கிறார் நாங்கள் தூங்குகிறோம் ஆனால் தூங்குகிறோம் என்ற இடத்திலே அல்லாவுடைய கட்டிச் சென்ற வார்த்தை யாருந்தா உன்னுடைய பெயரால் நாங்கள் மரணிக்கிறோம் ராத்திரி எல்லாரும் தூங்கும் போது மரணிக்கிறோம் என்ற வாழ்க்கையை சொல்ல சொன்னார் காலையில்

കൈപ്പി <laughs> <laughs> உயிரை கைப்பற்றுகிறார் கைப்பற்றிய உயிரை தீர்ப்பித்தனமான ஆனால் தூக்க நேரத்தில் உரோகை கைப்பற்றுகிறார் கைபிடித்தோட நான் உரோகை திருப்பி தத்துகிறான் இரட்டை உயிரிழந்தது ஆதி மனிதர் அந்த காரிய தூங்கிலே சூத்திராவை கைரேகிக்கு மூலம் ಸೂಚக்கக் கூடிய பாயா இந்த உடலே ஒரு பொம்ம மாலரி ரூஹின்டை கைத்திலே தொங்கி அல்லாஹ் تعالی மனதிற்கு துவமான எப்பொட்டே திக்குள வந்து கை ஆரிபாயின்னு கேக்குறார் அதிலே தூங்கிலே வார் தூங்கிலே வாழ்றவனுக்கி சுனிமாரி து புகழ்த்திற்கே தூக்கத்துக்கு மரணத்துக்கு தூக்கம் இதயம் இங்கே உறந்த ஒருவற்றை சமாளி எடுக்கப்பட்ட வாசகம் அப்படி எனக்கு ஆனால் அது எழுதப்பட்ட வாசகம் இங்கே உறங்குகிறது இறந்தவர் இங்கே உறங்குகிறார் அதே போல இறந்தவர்களுக்கு உறங்குகிறார் என்ற வார்த்தை இருக்கிறது இலக்கியத்தில் புகழ்ந்த வாசகம் வீடு நீக்க அதாவது வீடு தீர நீண்ட தூக்கம் அந்த வீடு தூடு கொண்டால் உயிராக உயிர் கொண்டார் என்ற வார்த்தை இந்த சித்தாந்தத்தை நமக்கு நிறைவு எனவே அன்றாட வாழ்க்கையில் மரண இருக்கும்

மனிம் <laughs> പു പുറപ്പെട്ടുണ്ടാകും അല്ലാഹുവിൽ അല്ലാഹു നയമെടുത്ത എങ്ങനെ അങ്ങ് ഇരവരാക ഉടലും ഉടൻ പെരും ഉടമ നമുക്ക് ഉരുമയാക്കിട്ടിയേറ്റ കേട്ടു இந்த மாயத்தோற்றம் என்று சொல்லப்படுகிற அந்த பாண்டி தந்தவன் கேட்கின்றார் இல்லை என்றால் நம்முடைய உடல் நமக்கு இரவல் நம்முடைய ரோஹ நமக்கு இரவன் தந்தவன் எல்லாமல் நல்லா வேலை முடிந்தவர்கள் நாம் கேட்கிறான் கேட்கும் போது நாம் கொடுக்காமல் இருக்க முடியாது ஆக அல்லாவுக்கு அந்த சில படையினர் சில வளத்துகள் மூலமாக செய் மகான்கள் மூலமாக சில அன்புங்களை நிகழ்த்துவதை போல மனத்துதல் மூலமாக உலகத்தில் சில செயல்பாடுகளை இணைத்து கொண்டிருக்கிறான் அதனால தான் மாணவரு அந்த என்ன வித்தியாசம் உலகத்துக்கு வந்தோம் போகிறோம் நான் தெரியும் எல்லாருக்கும் உலகத்தில் எப்போ வந்தோம் எல்லாருக்கும் அந்த அளவுக்கு மறக்க முடியாது